இப்படி ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஏமா முன்னாடியே சொல்லலைன்னு என்னை கேட்கக்கூடாது. ஆறு பிளேடு இருக்க மாதிரி புல்லட் ஜாரு. அது ஒன்று இல்லைங்க, ரெண்டு. இது ரெண்டு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டு மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா ரெண்டு வித் லிட்டோட கொடுத்துட்ருக்காங்க. பின்னாடி இந்த மாதிரி ஃபோர் கம்பார்ட்மெண்ட் இருக்க மாதிரியான இருந்துச்சு உங்கள் மிக்சி ஜாரில் காம்பேக்டாக அட்டாச் ஆகும் அப்படின்னா தாராளமாக நீங்களும் இந்த புல்லட் ஜாரை வாங்கிக்கிறலாம். பிளேடு இருக்க மாதிரி ரெண்டு மூடி இருக்கும். சாதாரணமாக ஜூஸு பவுட்ரு இதெல்லாம் அரைச்சிட்டு நம்ம அப்படியே கண்டெய்னராக ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணுற மாதிரி தனியாக ரெண்டு லிட்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்மால் குவான்டிட்டியில் இருக்கிறதெல்லாம் நம்ம கிரைண்ட் பண்ணோம் அப்படின்னா சாதாரண மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கன்சிஸ்டன்சிலையும் வராது. இதே இது நட்ஸு ஜூஸு, அதர் நெல்லிக்காய் ஜூஸ் இதெல்லாம் போடும்போது திட்டு திட்டாக இருக்கும். அதெல்லாம் நல்லா ஃபைனாக நமக்கு தேவையான மாதிரி அரைச்சி கொடுக்கறதுக்கு தான் இந்த புல்லட் ஜார். ஊற வைக்காத பாதாம் போட்டதுக்கே நல்லா ஃபைனாக சாப் பண்ணிருச்சு. இந்த ரெண்டு மிக்சி ஜார் லிட்டோடையே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. ப்ராடக்ட் வேணும்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.